அனைத்து செயல் வீரர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இது ஒரு பவள விழா. இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், இந்த காலகட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பொற்காலம். தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பொற்காலம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாற்பதுக்கு நாற்பது, இப்படிப்பட்ட வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஆனால் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடப்பதற்குள்ளே எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை தடைகள், எத்தனை விமர்சனங்கள், தனி மனித விமர்சனங்கள், குடும்பத்தை பற்றி எத்தனை விமர்சனங்கள், எவ்வளவு துரோகங்கள், இதையெல்லாம் தாண்டித்தான் இன்றைக்கு பவள விழா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளுக்கும் இப்படிப்பட்ட வேதனைகள் உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் அதிகம். வளர்த்த கடா மார்பிலே பாய்கிற நிகழ்வு நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும். வளர்த்த கடா மார்பிலே பாயும். அதையெல்லாம் எதிர்பார்த்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லை என்றாலும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். ஆட்சியிலே ஆட்சிக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் வித்தியாசத்தை கொண்டு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காலையிலிருந்து அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். டாடா நிறுவனத்தினுடைய ஒன்பதாயிரம் கோடி தொழிற்சாலை, ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. இப்படி தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய தொழில்துறை அமைச்சரும் ஊரூராக சென்று தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால், வேலை வாய்ப்புகளை உருவாக்கினால், இன்றைக்கு ஒன்றிய அரசு ஜிஎஸ்டியை போட்டு ஒழிக்கிறார்கள். ஜிஎஸ்டி தான் தொழிலை ஒழிப்பது. அன்னபூர்ணாவுடைய பண்ணுக்கும் அங்கே கிரீமுக்கு மட்டும் ஜிஎஸ்டி அல்ல. மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வருமான வரி என்பது தொழிற்சாலைகளுக்கு, நிறுவனங்களுக்கு போடுவது, லாபத்தில் பங்கு. ஆனால் ஜிஎஸ்டி என்பது மக்கள் தலையில கட்டுவது.
ஒன்றை வாங்குகிறோம் என்று சொன்னால் அந்த ஜிஎஸ்டியும் சேர்ந்து மக்கள் தான் கட்ட வேண்டும். அது பல பேர் புரியாமல் இருக்கிறார்கள். இது நிறுவனத்திற்கான வரி அல்ல, இது மக்களுக்கான வரி. நாம் கட்டுகிறோம் என்பதை பொதுமக்கள் இன்றைக்கு அதை புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு திட்டங்களை, பல்வேறு முன்னேற்றங்களை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு செய்திருக்கிறது. அதிலே முக்கியமானது சமூக நீதி. கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் அரசுடைய பல பதவிகளிலே இன்றைக்கு கோலோச்சிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முறியடிப்பதற்காகத்தான். அதற்காகத்தான் சமூக நீதி என்பது யாருக்கோ ஒரு பதவி கொடுப்பது அல்ல. ஒவ்வொரு ஜாதியினுடைய விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களும் முன்னேற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் இடஒதுக்கீடு வேண்டும். எந்த ஜாதிக்கு இடஒதுக்கீடாக இருந்தாலும் அது திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு கொங்கு வேளாள கவுண்டர்களை பிற்பட்டோர் பட்டியலிலே சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
இனமது மொத்தம் ஒன்றே சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே தளபதி.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன்.
முதலமைச்சருக்கு போட்டி கிடையாது, முதலமைச்சருக்கு போட்டி இல்லை, துணை முதலமைச்சருக்கு தான் போட்டி. அப்படிப்பட்ட நிலைதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. யார் முதலமைச்சர்? திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர், தனிப்பட்ட மனிதர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழக கட்சி முதலமைச்சர். இன்றைக்கு துணை முதலமைச்சர் என்று சொன்னால் அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதற்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வு வச்சு பரீட்சை வச்சு தேர்ந்தெடுக்க முடியாது. பரீட்சை எழுதி துணை முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியுமா?
பெரும்பான்மையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் துணை முதலமைச்சர். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் தான் துணை முதலமைச்சராக வர முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயகத்திலே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இன்றைக்கு பவள விழா செய்தியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான செய்தியை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்துணை தொண்டர்களுக்கும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வந்த பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வலிமையான வார்த்தைகளால் வரவேற்றார். அது அவருக்கான வரவேற்பு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய பவள விழா செய்தி என்ன தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கட்சி தலைவர் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்ற செய்தியைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பவள விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றாண்டை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் அந்த கட்சியினுடைய அனைத்து செயல் வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.